மக்களை வந்து இன்றைக்கு டொரண்டோவில் ஒரு சின்ன நடையாக்காக வந்திருந்தேன் நான். கண்மணி அண்டை கட்டி கூட்டி கொண்டு வந்தது என்னென்னு சொல்லி சொன்னால், இது வந்து டொரண்டோவில் வந்து நகரத்தின் உப விதிகளின்படி நாயலை வந்து கட்டிக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். அவங்க இந்த கட்டுறது பிடிக்காது. சொன்னால் இருங்கோ, இருந்தா இருப்பா, எழும்பண்டா எழும்ப, இந்த மற்றும்படி அவருக்கு பிடிக்காது வந்து இருக்கிறவா இருக்கும். என்ன முக்கியமான விஷயம் என்று சொல்லி சொன்னால், நான் போன கிழமை 2-3 நாள் வீடியோ போட இல்லை. இந்த நம்முடைய எழுவான் வந்து பிரித்தானியாவில் அன்றாடம் தமிழர்கள் கொள்வனவு செய்யும் தேவையான பொருட்களை வந்து பாரிய பிரித்தானிய நிறுவனங்களோட போட்டி போட்டு அதை விட குறைந்த விலையிலையும் நிறைந்த தரத்தோடையும் வந்து தமிழர்களுக்கே கொடுத்து அவர் தமிழர்களுடைய பொருளாதார ஒரு வல்லமை பொருந்திய ஒரு உட்கட்டுமானத்தை ஏற்படுத்தி இருக்குது. அதை பிரதீசனுக்கு, எனக்கு அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் பிரதீசனுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். கண்மணி சும்மா இருங்க, இங்கே பாருங்க, இப்போ இந்த கைத்தை பிச்சை எடுத்தோன்னு. அப்போ இது எவ்வளவு பெரிய நல்ல ஒரு விஷயம் என்று சொல்லி சொன்னால், பொதுவாக வந்து இந்த சமுதாய மேம்பாடு சம்பந்தமாக கதைக்கும் போது சொல்லுவினம் வந்து மீன் கரைஞ்சா ஆணத்துக்குள்ள தானே இருக்கணும்னு சொல்லி. நீங்கள் ஒரு வெள்ளைக்காரன்ட்ட ஒரு தொடர்ந்து சாமானை வாங்கி போட்டு உங்களோட நன்மையோ தீமைக்கோ வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு விழாவுக்கு இந்த புள்ள நடன அரங்கேற்றம் செய்யுதோ அல்லது எங்களோட சமூகத்தில் எப்படி நடக்குது, இதுக்கு ஒரு 5 காசு தர சொல்லி கேட்டால் தருவினமா? இல்லை, தரமாட்டாங்க. அப்போ அதுக்கு தான் சொல்கிறது, மீன் கரைஞ்சா ஆணத்துக்குள்ள தான் இருக்குமெண்டா, ஆணமண்டா குழம்பு, அந்த குழம்புக்குள்ள தான் இருக்கணும். அப்போ எங்களோட பொருளாதாரமே திருப்பி எங்களோட மக்களுக்கு வரக்கூடிய மாதிரியான ஒரு மீள் சுழற்சி முறை அதைத்தான் எழுவான் செய்திருக்குது. அது எந்த வகையில் இருந்தாலும் அது ஒரு மிக மிக ஒரு படிப்படியாக தான் வளரணும். ஆனால் இது ஒரு பெரிய அகலக்கால் வைக்கிற மாதிரியான முயற்சியில் வந்து எழுவான் இறங்கி இருக்கிறது. பெரிய மகிழ்ச்சி மக்களே. என்று சொல்லி சொன்னால், எங்கேயோ ஒரு இடத்துல நாங்கள் தொடங்கணும். அது பரவாயில்ல, விழுந்து விழுந்து எழும்பி தொடங்கினாலும் பரவாயில்லை, தொடங்கத்தான் வேணும். அப்போ தொடங்கி இருக்கிறது, அது மிக மகிழ்ச்சி. நாங்கள் பட்டறிவில் தான் கன விஷயங்களை படிக்கிறது. அதாவது பட்டறிவு என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய அனுபவம் வந்து எங்களுக்கு அது பெரிய ஒரு ஆசை. எங்களுக்கு தமிழீழ தேசிய தலைவர் தான் வரலாறு தான் என்னுடைய வழிகாட்டி என்று சொல்லி சொல்லுவார். அப்போ நாங்கள் பட்டறிவில் பல விஷயங்களை படிக்கிறது. அந்த வகையில் வந்து எழுவான் இது தொடங்கி இருக்கிறது அருமையான முயற்சி. அது திரும்ப வந்து ஒரு மேலெழும்புற மாதிரியான வகையிலையும் வந்து இது ஒரு அத்திவாரமாக கூட இருக்கலாம். அதனால் நான் வாழ்த்துறேன், வரவேற்கிறேன். இப்படியான தமிழர்கள் வாழ்ந்தால் தட்டி கொடு, தமிழினம் வீழ்ந்தால் முட்டுக்கொடு என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்போ அதனால் வந்து இப்படி தமிழர்கள் ஒன்றாகி நின்று ஒரு பொருளாதார முயற்சியை வந்து முன்னெடுக்கும் போது பல விமர்சனங்கள் இருந்தாலும் அதை நாங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கொண்டு அதை தேவையான ஆட்கள்கிட்ட சொல்லி அதை வந்து வெற்றியடைய செய்கிறது வந்து ஒரு தமிழனா பிறந்தவரும் வந்து செய்ய வேண்டிய முதல் வேலை மக்களே. நன்றி, வணக்கம். வாழ்தல் இனிது. நாமார்க்கும் குடியலோம் நமனே அஞ்சோம். தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழர்க்கு இப்புவி மேலே என பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவார். நாங்கள் அதனால் வெற்றி கண்ட ஒரு இனமாக வந்து தொடர்ந்தும் எழுந்திருப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். வாழ்தல் இனிது.